வணக்கம். நீதிமன்றத்தில் ரூபாய் இருபத்தி மூன்று கோடி மதிப்புடைய வைரக்கல்லை போலீசார் ஒப்படைத்தது போலி வைரக்கல். வைர வியாபாரி பரபரப்பு புகார். சென்னை விருகம்பாக்கத்தை சேர்ந்தவர் சந்திரசேகர், வைர வியாபாரி. இவர் மதுரையை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரது பதினேழு கேரட் வைர நகையை விற்பனை செய்ய இடைத்தரகர்களான வில்லிவாக்கத்தை சேர்ந்த ராகுல், மணலி சேக்காடு பகுதியை சேர்ந்த ஆரோக்கியராஜ் மற்றும் சைதாப்பேட்டையை சேர்ந்த சுப்பன் ஆகியோரை அணுகினார். இதையடுத்து இடைத்தரகர்கள் வைரத்தை வாங்குவதற்காக லண்டன் ராஜன் மற்றும் அவரது நண்பரான விஜய் மற்றும் உதவியாளர் அருணாச்சலம் ஆகியோரை அழைத்து வந்தனர். அவர்கள் வைர நகையை பார்த்துவிட்டு ரூபாய் இருபத்தி மூன்று கோடி விலை பேசி சென்றனர். இந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி சந்திரசேகரை தொடர்பு கொண்ட இடைத்தரகர்கள் வைரத்தை வாங்க பணம் ரெடியாகிவிட்டது. வடபழனியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலுக்கு வைர நகையுடன் வந்து அதனை கொடுத்துவிட்டு பணத்தை பெற்று செல்லுமாறு தெரிவித்தனர். இதையடுத்து சந்திரசேகர் தனது வளர்ப்பு மகள் ஜானகியுடன் நட்சத்திர ஹோட்டலுக்கு வந்தார். அப்போது சந்திரசேகர் மட்டும் குறிப்பிட்ட அறைக்குள் வைரத்துடன் சென்றார். ஜானகி ஹோட்டலுக்கு வெளியே நின்றார். இதற்கிடையே நீண்ட நேரம் வரை சந்திரசேகர் வெளியே வராததால் சந்தேகமடைந்த ஜானகி அறைக்குள் சென்று பார்த்தபோது அங்கு சந்திரசேகர் கை கால்களை கட்டப்பட்ட நிலையில் இருப்பதையும் அறையில் இருந்த நபர்கள் அவரை தாக்கி வைரத்தை கொள்ளையடித்து சென்றிருப்பதையும் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அவரை மீட்டு வைர நகை கொள்ளை குறித்து வடபழனி போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி தூத்துக்குடியில் வைத்து ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் எட்டாம் தேதி ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வைரக்கல்லையும் ஒப்படைத்தனர். இந்நிலையில் நீதிமன்றத்தில் போலீசார் ஒப்படைத்த ரூபாய் இருபத்தி மூன்று கோடி வைரக்கல் போலியானது என வைர வியாபாரி காவல் ஆணையரகத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்துள்ளார். மேலும் காவல் நிலையத்தில் உண்மையான வைரக்கல்லை கேட்டபோது போலீசார் மிரட்டியதாகவும் வைர வியாபாரி சந்திரசேகர் புகார் தனது புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் Mnewstamilல்.